நம்ம சேனலில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்பான ஜீப்ஸ் பார்த்துருக்கோம். அதனோட வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சிங்கக்குட்டி. சிங்கக்குட்டின்னு சொல்ல முடியாது, சிங்கம், மாடிஃபைடு சிங்கம். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு ரக்கடு லுக்கில் இருக்குங்க. அஹ் அதாவது லோ பானட் வில்லிஸ் டைப்பில் C J finder, long chassis C J ஃபைண்டரை low bonnet பண்ணால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து பஞ்சாப் டைப்பில் ஆல்டர் பண்ண வண்டி. பட் இது பஞ்சாபில் ஆல்டர் பண்ண வண்டி கிடையாது. முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் நம்ம நண்பர் வந்து இதை வந்து அவ ஆல்டர் பண்ணியிருக்காரு. இந்த வண்டியோட மாடல் என்ன, எத்தனை ஓனரு, ரேட்டு என்னங்கிறது இந்த வீடியோவோட கடைசியாக பார்க்கலாம். ஸோ இந்த வண்டியில் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ வந்து ஆஃப் ரோடு பம்பர், வண்டியோட லுக்கை மாற்றுறதே வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் தாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பாயாக இருக்கிறதும் ஒரு ரகட் பாயாக மாற்றுறதும் மொதல் விஷயம் வந்து பம்பருக்கு வந்து அதில் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ரெண்டாவது வந்து டயருக்கு வந்து அதை விட முக்கிய பங்கு வகிக்குது, ரகட் பாயா சாஃப்ட் பாயாங்கிறது. ஸோ இந்த பம்பர் போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீசை முறுக்கி விட்ட மாதிரி ஒரு அடையாளம் அந்த பம்பர் வச்சுட்டாவே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ம- முழு ரக்கட் பாயா ரக்கட் பாயா மாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயர் தாங்க. ஸோ நம்ம ப்ராட் டயர்ஸ் போட்டாவே வண்டியோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடாகவும் அந்த ஒரு கம்பீரமாகவும் மாறிடும். சாதாரணமாக ஜீப்புனாவே கம்பீரம் தான். அது இன்னும் இந்த மாதிரி ப்ராட் டயர்ஸ் போடும்போது வண்டியோட லுக் வந்து மாறிடுது. நீங்களே உங்களோட ஓன் வெஹிக்கிள் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா, நார்மல் காரோ, நீங்கள் அந்த டயர் வெளியே வரும்போது வண்டி லுக்கே மாறி இருக்கும். ஸோ இது வண்டி பாடி இங்கே இருக்குது. டயர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை அடி பக்கமாக டயர் வெளியே இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லோ பானட்டுங்க. வில்லிஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் வந்ததுங்க, low bonnet Willys, high bonnet Willys. இது வந்து பார்த்தீங்கன்னா லோ பானட் வில்லிஸோட பாடி வந்து ஆல்டர் பண்ணியிருக்காங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் கிளாஸ் வந்து ஃபோல்டு பண்ணிக்கலாம், மடக்கி விட்டுக்கலாம், வேணும்னா நம்ம வச்சுக்கலாம். தென் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. Semi leather rexine seat cover கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ரெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரோப் மாதிரி கட்டியிருக்காங்க. இது பயங்கரமாக நமக்கு வந்து ஒரு லுக்கே மாற்றுது. ஸோ அஞ்சுமே அலாய்ஸ் தாங்க. அஞ்சு டயர்ஸுமே அலாய்ஸ் தான். அஹ் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரோல் பார் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியை வந்து அஹ் என்ன சொல்கிறது, ஒரு பாடி பில்டர் அப்படிங்கிற மாதிரி இந்த ரோல் பார் காமிக்குது. ஸோ ஓவராலே வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் ஒர்க் டிங்கரிங்கு, வண்டியை காமிக்கணும், பேட்ச் ஒர்க் டிங்கரிங் எதுவும் கிடையாது. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டயர்ஸ் வந்து பின்னாடி ஸ்டெப்னி வந்து டோட்டலாக அன்யூஸ்டு. ஸ்டெப்னி அன்யூஸ் பண்ணவே கிடையாது.
ஸோ ஓவராலாக வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி மாடிஃபைடுங்க. இதை நான் என்ன தான் சொல்லி நான் ரிவ்யூ உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், பிரம்மாண்டத்தின் உச்சம் இல்லை பிரம்மாண்டத்தின் உச்சமாக இந்த ஜீப் அப்படிங்கிற மாதிரி, பிரம்மாண்டத்தின் உச்சமாக இந்த ஜீப் அப்படின்னு கேட்டால் ஆமாம், பிரம்மாண்டத்தின் உச்சம்தான். அதாவதுங்க ஒவ்வொரு வண்டியும் ஒவ்வொரு சிறப்பு தன்மையை கொண்டிருக்கும். இப்போ இதை விட இவருக்கு அண்ணனும் வரலாம், இவருக்கு தம்பியும் வரலாம். பட் இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா சொல்ல வார்த்தையே இல்லை. ஒரு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து ஒரிஜினாலிட்டி மாறாமல் பண்ணியிருக்காங்க. பட் அங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே தார்பாய் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். தார்பாய் போட்டால் இந்த வண்டி ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டிஐ டிஐ இன்ஜின் போட்டிருக்காங்க. மகேந்திரா பொலிரோவோட டிஐ இன்ஜின் போட்டிருக்குங்க. இது five plus one gear box. Gear box வந்து பார்த்தீங்கன்னா five speed gear box, power steering வந்துருங்க, disc brake, four wheel drive கிடையாது, டூ வீல் டிரைவ் தான். ஃபோர் வீல் டிரைவ் வேணால் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டியோட மாடல் வந்து டூ தௌசண்ட் த்ரீங்க, செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த சிங்கத்துக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாங்க. கீழே டிஸ்பிளேல என் நம்பர் வருங்க, விருப்பம் இருக்கிறவங்க கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்த்து வண்டி பார்த்து பேசுனீங்கன்னா ஃபைனலாக அஞ்சரை லட்சத்துக்கு தரலாம். விருப்பம் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றிங்க.